ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
உட்கார்ந்து கொண்டு ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது. உட்கார்ந்து கொண்டு ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது. கால்கள் நாலு வெட்டி இண்டிவிஜுவலா மாட்டு மேலே யாரும் தவிரக்கூடாது. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை அரிய சுவாமி துணையோடு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் மெஸ் உரிமையாளர் அப்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிர்ந்து கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கண்டனூர் இளைஞர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து மைதானத்துக்கு வருமாறு தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு ஈரோடு மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கர ஓசை,
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட,
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கர ஓசை,
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட,
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாதட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. பொன்னிய பூமியா பூலாங்குடி மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வட்டம் ஓட்டு களத்தில் விட்ட வீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே.
வீசும் காற்றில் உன் மேனி அசையா.
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய.
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு மண்ணை பின்தொடர.
திளைத்த நடுக்கல்லமன் ஆட்டத்தை கண்டு மிரள.
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி.
ஏன் திமிருக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காலையா?
கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மோக்காம வள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா.
சிறப்பான காலையா, ஒரு காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. மைசூர்காரனே, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா?
சீட்டு அடியுங்க,
கை தட்டுங்க வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமல் இருக்கின்ற கண்டனூர் இளைஞர்கள் ஆயத்தப்பட்டு கொண்டு வாடிவாசல் அவர்கள் நிர்மாணம் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வென்ற வீரமா?
சென்ற இடமெல்லாம்
மாட்டியோட உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை கிளம்ப விட்டு விடப்பட்டு
சரியாக 5 நிமிடங்கள் உற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காளை
அரியசாமி துணையோடு ஈரோடு மாவட்டம்
கோபி செட்டி பாளையம் அம்மன் சொன்னார் அப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம மோக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வந்திருக்கின்ற வீரர்கள் தங்களது வருகை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அரியசாமி துணையோடு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டி பாளையம் அம்மன் சுரமையாளர் அப்பு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா சென்ற வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகிறமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
9 வீரர்களா? வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீர் விரைந்து இயங்கும், வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா, மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் வணக்கின்றது. புண்ணிய பூமியாம் வேளாங்குடி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அரியசாமி துணையோடு ஈரோடு மாவட்டம் கோபி செட்டி பாளையன் அம்மன் சுரமையாளர் அப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரினை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதான பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
குளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்க
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசினைகளை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பினை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணைத்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான். ராமன் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் வெட்டி வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் ஈஸ்வரி ஜவுளிக்கடை உரிமையாளர் சார்பாக வினோத் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுதானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மோக்காம மல்லி கண்டிட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா என்ற வீரமா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சமயத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
அரியசாமி துணையோடு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் சிறுமையாளர் அப்ப காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடிக்க தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் ஈஸ்வரி ஜவுளிக்கடை உரிமையாளர் சார்பாக வினோத் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீர உறைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றார்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மாரட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. புண்ணிய பூமியா போலாங்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பு மிக்க 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா,
காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா நல்ல வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு.
இக்களமில்லை, வெற்றி பெறாருக்கு எத்தனமும் எக்கணமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும். இதில் வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி தன்னை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம் சேர்த்து விளையாண்டுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
எக்கார்ந்து கொண்டு 3 பேர் வாழ பிடிச்சிடக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது, மாட்டு மேல யாரும் பகிரக்கூடாது. விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. உங்களுக்கு சொல்லணும் அவசியம் இல்ல, உங்களுக்கு தெரிஞ்சதை சீட்டில் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசு நாட்டிட
நாட்டினருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி ஈர்த்தாலும் சொந்த ஒருவன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க பூலாங்குடி மண்ணுதான் எங்க ஊரு. அந்த ஐயனார் அருளால் ஆடுவாரி திருத்தேரி அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு. திறந்திருக்கும்
லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா?
உட்கார்ந்து கொண்டு 2 பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது, உட்கார்ந்து கொண்டு 2 பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது.
போட்டினா இதெல்லாம் போட்டி எங்க பார்க்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட.
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் பண்ணிக்கங்க வீரர்கள், காயப்பட்டா ஃபர்ஸ்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஈரோடு மாவட்டமா மதுரை மாவட்டமா போட்டி
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
எங்க மாத்திரம் வீட்டில்
ஒரு ஆளு உட்கார்ந்து நேரம் பிடிச்சாதியா. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. சீட்டிய மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.